நமஸ்காரம். ஒரு குழந்தை, பச்சிளங்குழந்தை, அதற்கு என்ன துணி போட்டுக் கொள்ள வேண்டும், உடை அணிந்து கொள்ள வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும் தெரியாது. ஆனால் பசி, அச்சம் என்கிற அடிப்படை உணர்ச்சிகள் இருக்கும். பேசிக் இன்ஸ்டிங்க்ட்ஸ்னு சொல்கிறோம். எதற்கெடுத்தாலும் அழ மட்டும்தான் தெரியும். அதுதான் வெளிப்படுத்தும் விதம். ஓரளவு வயசானவுடன் இனிமேல் சொக்கா நிஜார் போடாமல் வைக்கக்கூடாது என்று அம்மா போட்டு விடுகிறாள். நேற்று வரை போடவில்லையே, இன்றிலிருந்து போடுகிறாயே, அதை யோசிக்க தெரியாது. ஏன் நேற்று போடவில்லை கேட்கவும் தெரியாது. உண்மையில் பார்த்தால் நேற்று வரை எதுவும் போட்டுக்கொள்ளவில்லை, இன்று ஒரு சொக்காய் போடுகிறாள், அது தொந்தரவாகத்தான் இருக்க வேண்டும். உடனே கழட்டி விடு கழட்டி விடு என்று தானே சொல்ல வேண்டும். ஆனால் பழகி விடுகிறது, போட்டுக்கொள்ள வேணும் போல இருக்கிறது, போட்டுக்கொள்ளும். கழட்டும் போது கழட்டும், போட்டுக்கொள்ளும் போது போட்டுக்கொள்ளும். இதெல்லாம் 2 வயசு 2.5 வயசு. இன்னும் நினைவு தெரிந்தால் அப்போதுதான் சொக்கா போடாவிட்டால் ஏன்னு கேட்க தெரியும். இப்படி படிப்படியாக புத்தி வளருகிறது, அறிவு வளருகிறது. அப்போது புரிந்து கொள்ளும். ஆனால் அதை வளராத வரை இது போட்டுக் கொண்டிருக்கிறோம், இது ஒரு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது, இதை கழட்டலாம், அம்மா நினைத்தால் கழட்டலாம், நாமும் கழட்டலாம்னு கேட்கலாம், இது ஒன்றுமே தெரியாது. ஓ, இது இப்படித்தான் போட்டுக்கொள்ள வேண்டும் போல இருக்கிறது என்று பழகிவிடும். இது ஒரு சொக்காயை பற்றி சொன்னேன். இன்னும் சற்று 3.5 வயசு 4 வயசு, அந்த குழந்தை ஓடிக்கொண்டிருந்த போது சட்டென்று கீழே விழுந்தது. சரி, குழந்தைகளுக்கு அடிபடுவது சகஜம். உடனே டாக்டர் இடத்தில் ஓடினார்கள். எதுக்கும் இருக்கட்டும், ஒரு கட்டு போட்டு விடுகிறேன் என்று கட்டு போட்டு விட்டார். குழந்தைக்கு காலில் அடி, கீழே முட்டியை போய் மோதிக்கொண்டது. கட்டு போட்டவர் தொடையிலிருந்து பாதி கால் வரைக்கும் முட்டியை மடக்க முடியாதபடி போட்டு விட்டார். அந்த குழந்தைக்கு அது கஷ்டம் தானே.
அது ஒரு மாவுக்கட்டு. அப்ப அது வெயிட் இருக்குமா இல்லையா? ஓ, இது என்ன தனியாக ஒன்றும் சேர்த்திருக்கிறார்கள், இது கூடவே கூடாது என்றெல்லாம் அந்த குழந்தை சொல்லுமா? இதை கழட்டி விடுவார்கள், அதாவது ஒரு 4 வாரம் கழித்து கழட்டுவார்கள் என்று அதற்கு தெரியுமா? அல்லது எப்படி சொக்காய் இல்லாமல் சொக்காய் போட்டுக்கொண்டதோ அதை போல இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸும் இனிமேலே போட்டுக் கொண்டிருப்போம்னு நினைக்குமா? அது ஒரு பெரிய தலைவேதனை இல்லை? அது என்ன நினைக்குமோ தெரிவதில்லை. அந்த குழந்தையை பொறுத்தவரை எப்படி சொக்காய் இல்லாமல் போட்டுக்கொண்டோமோ பேண்டேஜ் இல்லாமல் பேண்டேஜ் போட்டுக் கொண்டிருக்கிறோம். கேட்டுவார்களா தெரியாது, கேட்க புரியாது. இன்னும் ஒரு வருஷம் போனால் இது ஏன் போட்டீர்கள், ஏன் போட்டுக்கொள்ள வேண்டும், கழட்டி விடு எல்லாம் ஆரம்பிப்பார்கள். இப்போது நான் சொன்னதிலிருந்து ஒன்று புரிகிறது. தேவையான அளவு அறிவு வளராத வரை இதை ஏன் போட்டுக்கொண்டிருக்கிறோம், இது முடியுமா முடியாதா, இதுக்கு ஒரு எண்டு உண்டா இல்லையா, ஏன் நேற்றில்லை இன்று இருக்கிறது, இது எல்லாம் சரிவர கேட்க தோன்றாது. அறிவு வளர வளரத்தான் ஓ, இந்த கட்டு இல்லாமல் இருப்பது என்று ஒன்று உண்டு என்பதே புரியும். இல்லை என்றால் இந்த கட்டோடு இருப்பது தான் நமக்கு போல் இருக்கிறது என்று தோன்றிவிடும். இதேதான் இந்த சம்சாரம், கர்ம கட்டு. இந்த சம்சாரத்தை தொலைக்க முடியும், பிறவிகளை நிறுத்த முடியும், கர்மங்களை போக்க முடியும், இறைவனடி சேர முடியும். இதெல்லாம் முடியும் முடியும்னு தெரிய வேண்டுமே. ஏனெனில் அனாதி காலமாக பிறந்து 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 இறந்து பிறந்து இறந்து பிறந்து இதுதான் பழகி இருக்கிறோம். இந்த பெரிய கிணற்றிலிருந்து வெளியே சிந்திக்க எப்படி தெரியும்? பிறவாமை என்று ஒன்றதை நான் பார்த்ததே இல்லையே. அந்த குழந்தைக்கு அறிவு வளராத வரை இந்த பேண்டேஜை கழட்டலாம்னு தெரிய போவதில்லை. அதுபோல எனக்கும் அதற்குரிய அறிவு வராத வரை சம்சாரத்தை தொலைக்கலாம்னு தெரியவே போவதில்லை. என்ன ஒன்று, இந்த பிறவி எடுத்திருக்கிறோம், இறப்போம், அடுத்த பிறவியை பத்தி சிந்திப்பே போகாது, அது தெரியாதே.
ஆனால் சாஸ்திரங்கள் எல்லாம் நமக்கு உபதேசம் பண்ணி கர்மத்தினாலே பிறந்திருக்கிறாய், பெருமானுடைய அருளாலே கர்மத்தை தொலைத்து சம்சாரத்தை போக்கலாம், மீண்டும் பிறக்க வேண்டாம் என்றது சொல்லும் போது நமக்கு தோணித்தான், ஓ, இந்த கட்டை கழட்ட முடியும் போல் இருக்கிறது, இது தெரியாமல் இருந்து விட்டோமேனே சிந்திப்போம். அந்த குழந்தைக்கும் அறிவு வளர்ந்த பிற்பாடுதான் கேட்க தோன்றிட்டு, இல்லை என்னால் பழகிவிடும். அதே போல நமக்கும் இந்த சம்சாரத்தில் இருக்கும் இன்ப துன்பம் மாறி மாறி பழகிவிட்டது. மாற்றி எப்படி சிந்திக்க தோன்றும்? அறிவு வளர்ந்தால் தோன்றும். குழந்தைக்கும் அறிவு வளர்ந்தது தோன்றிற்று. அந்த அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் வேதாந்த சாஸ்திர புஸ்தகத்தை படிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் படித்து என்ன பண்ண போகிறோம்னால், கடைசியில் அந்த கட்டு போட்டுக்கொண்டு என்னதுன்னே தெரியாத குழந்தை தவித்ததே, அதை போலத்தான் நாமும் தவித்துக் கொண்டிருப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.